அனைவருக்கும் வணக்கம். இது rush storys, idu namma storys. போன வாரம் கதை போட முடியலை, இந்த வாரம் கதை போட்டிருக்கேன் பாருங்கள். அவள் என் தேவதை. முப்பது அன்று குழந்தைக்கு பெயர் வைத்தனர், ராணி என்று. எப்படியோ தன் குழந்தைக்கு நல்ல பெயர் வைத்து விட்டன என்று மனதிற்குள் சந்தோஷம் பட்டாள் தீபா. என்னிடம் எதுவும் பெயர் வைப்பதை பற்றி சொல்லவில்லை என்றாலும் மனதிற்குள் சந்தோஷப்பட்டாள். முப்பது முடிந்து வீட்டிற்கு தீபாவை அழைத்து வந்தனர். அவளுக்கு வீட்டிற்கு வரவே பிடிக்கவில்லை. இருந்தாலும் அங்கு போய்தான் ஆக வேண்டும் என்பதால் அவள் திருமணமான வீட்டிற்கு வந்தாள். வீட்டிற்கு வரும்போது வீட்டிற்கு வரும்போதே நம்ம குழந்தைக்கு தேவையான பால் பவுடரு, தொட்டில் என்றும் அனைத்தும் வாங்கி வந்தாள். கருப்பனின் மூத்த பேரனுக்கு கருப்பன் தேவைப்படும் அனைத்தும் வாங்கி கொடுத்தான். கருப்பனும் அவன் மனைவியும் மூத்த மருமகள் எதுவும் கேட்காமலேயே எல்லாம் வாங்கி கொடுத்தனர். ஆனால் சின்ன மருமகளுக்கு எதுவும் வாங்கி கொடுப்பதில்லை. தீபா தன் குழந்தைக்கு பால் பவுடர் இல்லை என்று தான் மாமியாரிடம் கேட்டாள். பால் பவுடர் தீரும் முன் மூன்று நாளைக்கு முன்பே சொல்லிவிட்டாள். ஆனால் அவள் வாங்கி தரவில்லை. பால் பவுடர் தீர்ந்துவிட்டால் தன் குழந்தை அழுகும் என்று கவலைப்பட்டாள் தீபா. பிறகு மீண்டும் மாமியாரிடம் தன் குழந்தைக்கு பால் பவுடர் வாங்கி தர வேண்டும் என்று கேட்டாள் தீபா. அதற்கு பால் பவுடர் தான் வாங்கி தரணுமா? பால் பவுடரில் தான் பால் குடிக்கணுமா? போய் பால் பாக்கெட் வாங்கி போய் வாங்கி கொடு. பொட்டை பிள்ளைக்கு காசு போட்டு பால் பவுடர் வாங்கி தர முடியாது என்று கூறினாள் வெள்ளத்தாயி. தன் மூத்த பேரனுக்கு விலை கூடிய பால் பவுடர் வாங்கி கொடுப்பாள் வெள்ளத்தாயி. ஆனால் தம் பேத்தி ராணிக்கு எதுவும் வாங்கி தரமாட்டாள். வெள்ளைத்தாயி கருப்பன் தன் பேரனை கொஞ்சுவார்கள். ஆனால் தன் பேத்தியை கையினாலும் தூக்க மாட்டார்கள். கருப்பன் தன் தாய் தந்தை பேச்சை கேட்டு மாடசாமியும் தன் குழந்தையை தூக்க மாட்டான். தன் அண்ணன் மகனை மட்டுமே தூக்குவான், கொஞ்சுவான். மாடசாமி தான் பெற்ற பிள்ளையை கூட தூக்க மாட்டான், கொஞ்ச மாட்டான் என்று தீபா அழுதாள்.
பிறகு பசும்பாலாவது வாங்கி கொடுங்கள் என்று தம் மாமியாரிடம் வெள்ளைத்தாயிடம் கேட்டாள் தீபா. பிறகு பசும்பால் மட்டும் வாங்கி கொடுத்தாள் வெள்ளைத்தாயி. தன் பேரனுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உடனே மருத்துவமனைக்கு தூக்கி சென்று பார்த்து வருவார்கள் கருப்பனும் வெள்ளைத்தாயும். ஆனால் தன் பேத்தி ராணிக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் கண்டுக்க மாட்டாங்க. இருக்கிற மருந்தை கொடு, எல்லாம் சரியாக போயிடும் என்று கூறுவார்கள். தீபா தன் குழந்தைக்கு தம்மால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று தனக்குத்தானே நொந்தாள். மாடசாமியோ எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். தன் தாய் தந்தை பேச்சை கேட்டு அப்படியே நடப்பான். ஆனால் தீபாவிற்கோ ராணிக்கோ எந்த பயனும் இல்லை. ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு நொந்தாள் தீபா. ராணிக்கு நான்கு கூட ஆகாது. அவளுக்கு வயிறு ஊற்றி கொண்டே ஊதிக்கொண்டே இருக்கும். தாய்ப்பால் குடித்தாலே அவளுக்கு அப்படியே ஆகிவிடும். தீபா வெறும் கஞ்சி சாப்பிட்டால் கூட அவளுக்கு வயிறு ஊதிக்கொள்ளும். ஆஸ்பத்திரிக்கு அழைத்து போக முடியாது என்று தீபாவை திட்டுவார்கள். தினமும் இதுதான் உனக்கு வேலையா என்று அவள் மருத்துவமனையில் வாங்கி வரும் மருந்துகளை உடம்பு சரியாகிவிடும் என்று கொடு என்பார்கள். மீதி மருந்துகளை பத்திரமாக வைத்துக்கொண்டு அடுத்து உடம்பு சரியில்லாமல் போனால் அதை வைத்து மருந்து ஊற்றுவாள் தீபா. தம் குழந்தையை பத்திரமாக பார்த்து கொண்டாள். ஆனால் மூத்த மருமகள் தன் குழந்தைக்கு மருந்து ஊற்றும்போது அது அணி அது இனிப்பாக இருக்கிறதா அல்லது கசப்பாக இருக்கிறதா என்று முதலில் தம் வாயில் ஊற்றி பார்த்து பிறகுதான் குழந்தைக்கு ஊற்றுவாள். இனிப்பான மருந்தாக இருந்தால் மட்டுமே குழந்தைக்கு கொடுப்பாள். கசப்பான மருந்தாக இருந்தால் குழந்தைக்கு கொடுக்க மாட்டாள். எவ்வளவு பணம் செலவு செய்து மருந்து வாங்கினாலும் அதை தூக்கி போட்டு விடுவாள். எடை குறைவாக இருந்தும் தீபா எந்த மருந்தாக இருந்தாலும் தம் குழந்தைக்கு கொடுப்பாள். அதனால் அவள் குழந்தை ஆரோக்கியமாக இருந்தது. ஒரு பொருள் இல்லாதவர்களுக்கு தானே தெரியும் அது எவ்வளவு முக்கியம் என்று. அதுபோல தன் தான் இந்த மருத்துவ பலன் தான் குழந்தைக்கு மருந்து மாத்திரை வாங்கி தர மாட்டார்கள் என்று ஒருத்தி கவலைப்படுகிறாள். ஆனால் இன்னொருத்தியோ எல்லாம் கிடைத்து கிடைத்தும் அந்த பயன் என்ன என்று தெரியாமல் இருக்கிறாள் இன்னொருத்தி.
மூத்த மருமகள் அந்த குழந்தைக்கு மருந்து மாத்திரை சரியாக கொடுக்காததால் அந்த குழந்தை எடை குறைவாக இருந்தது. எல்லா மருந்தையும் கொடுத்து தம் குழந்தைக்கு காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து மருந்தினை மாத்திரை கொடுத்ததால் தீபாவின் குழந்தை ஆரோக்கியமாக இருந்தது. அதிலும் கூட எரிச்சலும் புகைச்சலும் பட்டனர். இந்த வீட்டில் உள்ள அனைவரும் எல்லாம் தின்று அனுபவிக்கும் குழந்தை எடை குறைவாக இருந்தது. எந்த தீனியும் இல்லாத தீபாவின் குழந்தை ஆரோக்கியமாக இருந்தது. நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது தான் நடக்கும். அது தெரியவில்லை அந்த குடும்பத்திற்கு. ராணிக்கு எதுவும் வாங்கி தராமல் ஓரவஞ்சனை செய்தனர். அவர்கள் ஆசையாக வளர்த்த தம் பேரனை பேரனான இளங்கோவை ராணியை ராணியை கடவுள் பார்த்து கொள்வார். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.